ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. சரியா? அக்டோபர் ஒன்று முதல் பார்த்தோன்னா புதிய ஆன்லைன் வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எட்டாயிரம் ரூபா மதிப்புள்ள கிளாஸ் வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் ஜஸ்ட் ஃபோர் தௌசண்ட் கொடுக்குறோம். ஸோ அதிலே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கே வந்து பார்த்தோன்னா புக்ஸ் வந்து பார்த்தோன்னா கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கப்படும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா காக்கியின் கனவுகள் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு top thousand top two thousand question வந்து பார்த்தோன்னா ஜிகே கொஸ்டின் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து ஆல்ரெடி பார்த்தோன்னா ஒரு இரநூத்தி பத்து கொஸ்டின் பார்த்தாச்சு. ஸோ அடுத்த வீடியோல இரநூத்தி பதினாறு கொஸ்டின் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம், பார்த்துக்கலாம். மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் எதுன்னு கேட்டுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்பிள் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் கேட்டாலும் சரி, பயன்படுத்தப்பட்ட உலோகம் கேட்டாலும் சரி, சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எடுக்கும்போதும் சரி, ரோமானியர்கள் குப்புரம் என்று அழைக்கப்பட்ட உலோகம் கேட்டாலும் சரி, காப்பர், செம்பு, தாமிரம், குப்புரம் எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். சரியா? ஸோ காப்பர் என்பது சரியான விடை. அடுத்து சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆபரணம் செய்ய அவங்க வந்து ஆபரணங்கள்லையும் சிறந்து விளங்கி இருப்பாங்க, நகைகள் நல்லா போட்டிருப்பாங்க. அது மாதிரி பருத்தியாலான ஆடைகளும் கம்பளியாலான ஆடைகளையும் பயன்படுத்தியிருப்பாங்க. மண்பாண்டங்களை செஞ்சிருப்பாங்க. சிவப்பு நிற கருப்பு நிற மண்பாண்டங்கள் செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி வெள்ளை பளிங்கு கற்கள் மாதிரி சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ சிவப்பு நிற மணிக்கற்கள் என்பது சரியான விடை. சங்கம் வளர்த்த நகரம் என்று அழைக்கப்படுவது எது? சங்கம் வளர்த்த நகரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லும்போது மதுரை. ஸோ பொதுவா இப்போ தமிழர் அப்படின்னு சொல்லும்போது மூவேந்தர்களால் ஆளப்பட்டது அப்படின்னு போயிருப்பாங்க. சேர, சோழ, பாண்டியர்கள். அந்த பாண்டியர்கள் ஆட்சி பண்ண பகுதி தான் பார்த்தோன்னா மதுரை. அடுத்து முத்தமிழ்னு போயிருப்பாங்க. இயல், இசை, நாடகம். ஸோ இந்த மாதிரி முத்தமிழை சங்கம் வைத்து வளர்த்தார்கள்னு சொல்லும்போது முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று சங்கங்களா பிரித்து தமிழ் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவுக்கு வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாங்க பாண்டியர்கள். ஸோ அதுதான் பார்த்தோன்னா சங்கம் வைத்து தமிழை வளர்த்த நகரம் என்று அழைக்கப்படுது பார்த்தோன்னா மதுரை. ஸோ இது வந்து மதுரைக்கு வேற என்ன பேர்லாம் சொல்லியிருப்பாங்கன்னா சங்கம் வளர்த்த நகரம், ஸோ தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுவதும் பார்த்தோன்னா மதுரை தான் கவர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வணிக நகரம் என்று அழைக்கப்படுவதும் மதுரை தான் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இது கோவில் நகரம் என்றும் அழைக்கப்படும். கோவில் நகரம் என்றும் அழைக்கப்படுவது பார்த்தோன்னா மதுரை. அதே மாதிரி பார்த்தோன்னா கூடல் நகர் என்று அழைக்கப்படுவதும் மதுரை அப்படின்னு போயிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தோன்னா மதுரைக்கான சிறப்பு பெயர்களாக கருதுவாங்க. சரிங்களா? அடுத்து பொறுத்துக்கு அப்படின்னு போகலாம். புகார், மதுரை, காஞ்சி. புகார் அப்படின்னு சொல்லும்போது துறைமுக நகரம். இது புகார் யாருடைய துறைமுகம் பார்த்தோன்னா சோழர்களுடைய துறைமுகம். இதுதான் பார்த்தோன்னா பூம்புகார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புகார், பூம்புகார், காவிரி பூம்பட்டினம் எல்லாமே ஒரே பேர் தான். ஸோ புகார் நகரம் சொல்லும்போது துறைமுக நகரம். அடுத்து மதுரை அப்படின்னு சொல்லும்போது வணிக நகரம். ஏன்னா இப்போதான் பார்த்தோம், மதுரைன்னு சொல்லும்போது தூங்கா நகரம், வணிக நகரம், கோவில் நகரம், சங்கம் வளர்த்த நகரம் பார்த்தோம். ஸோ மதுரை வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்திருப்பது. காஞ்சி அப்படின்னு சொல்லும்போது கற்றவர்கள் சிறந்த நூறு பார்த்தோன்னா காஞ்சி. கல்வியில் சிறந்தது காஞ்சி, க கல்வியில் கரையில்லா காஞ்சி என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரத்தை கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏன்னா சான்றோர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் போர்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருந்திருப்பாங்க அப்படின்றத குறிப்பு கொடுத்துருப்பாங்க. அப்போ த்ரீ டூ ஒன் என்பதுதான் சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் அகழாய்வுடன் தொடர்புடைய நகரம் எது அப்படின்னு சொல்லும்போது மதுரை போயிருப்பாங்க. இப்போ அகழாய்வுன்னு சொல்லும்போது கீழடி, மதுரைக்கு அடுத்து தான் பார்த்தோன்னா கீழடி கொடுத்துருப்பாங்க. சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தோன்னா கீழடி பத்தாம் கட்ட அகழாய்வுல வந்து பார்த்தோன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா நிறைய தங்கத்தாலான பொருட்களும் ஸோ அவங்க பயன்படுத்தின அரிக்கன் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ராந்தல் விளக்கு நினைக்கப்பட்ட அரிக்கன் விளக்குகளும் ஸோ அவங்க பயன்படுத்திய ஆபரணங்களும் கிடைக்கப்பட்டதாக பத்தாம் கட்ட அகழாய்வில் கடைசியாக நோண்டும் போது கிடைச்சிக்குன்னு போயிருப்பாங்க. ஸோ மதுரை வந்து பார்த்தோன்னா அகழாய்வுடன் தொடர்புடைய நகரமாக கருதப்படுது. இந்த அகழாய்வு அப்படின்னு சொல்லும்போது தொல்லியலுடன் தொடர்புடையது. தொல்லியல் துறையை இன்னைக்கு டெவலப் பண்ணணும்னு சொல்லும்போது அகழ்வாராய்ச்சிகள் மூலயமா தான் இந்த தொல்லியல் துறையை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. அப்படி தொல்லியல் துறையை எடுக்கும்போது சிந்து சமவெளி நாகரிகம் தொல்லியல் மூலயமா தான் எடுத்திருப்பாங்க. அந்த கான்செப்ட்ல ஏஎஸ்ஐ என்று அழைக்கப்படுகின்ற ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறை அதுன்னு சொல்லும்போது புதுடெல்லி தலைமையிடமாக கொண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவியாளர் ஒருவருடன் நிறுவப்பட்டது. சரி, அதே மாதிரி அகழாய்வுன்னு சொல்லும்போது இப்போ பண்டைய பொருட்கள்லாம் தொல்பொருள் ஆராய்ச்சி கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி தொல்பொருள் ஆராய்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அறுபது சதவீதம் மேற்பட்ட கல்வெட்டுகள் மற்றும் தொல்லியல் சான்றுகள் வந்து கிடைச்சதாக வரலாறு கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல sir William Bruce Foote sir William Bruce Foote அப்படின்னு பார்த்தோன்னா சென்னைக்கு அடுத்த பல்லாவரம், பல்லாவரத்துல வந்து பார்த்தோன்னா பழங்கற்கால கருவிகளை கண்டுபிடிச்சிருப்பாரு. அதான் பார்த்தோன்னா கற்களாலான கூரான கல், கோடாரி, ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னா வெட்டும் கருவி, கிழிக்கும் கருவின்ற மாதிரி அந்த கல் வந்து பார்த்தோன்னா பயன்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் பழங்கால கற்கையில போயிருப்பாங்க. அது எல்லாமே கண்டுபிடிக்கப்படுது. எல்லாமே பார்த்தோன்னா அகழாவுடன் தொடர்புடையதாக கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து கைலாசநாதர் கோவிலத்தை கட்டியவர் யாருன்னு கேட்பாங்க. ரெண்டு கான்செப்ட் தான். கைலாசநாதர்னு சொல்லும்போது இது காஞ்சி கைலாசநாதர், இது காஞ்சி கைலாசநாதர்னு போயிருப்பாங்க. இன்னொன்று பார்த்தோன்னா எல்லோரா கைலாசநாதர் அப்படின்னு போயிருப்பாங்க. எல்லோரா கைலாசநாதர், கைலாசநாதர் எல்லோரா கைலாசநாதர் சொல்லும்போது இரண்டாம் கிருஷ்ணர், இரண்டாம் கிருஷ்ணர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இப்ப கைல கைஞ்சி கைலாசநாதர் அப்படின்னு சொல்லும்போது ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய இன்னொரு பெயர் சொல்லும்போது இப்ப கைலாசநாதர் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக சிவன் கோயில், சிவன் கோயில் என்ன அதிகமாக காணப்படும் பார்த்தோன்னா எல்லா சிவன் கோயிலுமே நந்தி வந்து வச்சிருப்பாங்க. அப்ப நந்திக்கு ஆப்போசிட் சொல்லும்போது இரண்டாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன் அவர் தான் என்ன சொல்லணும்னு பார்த்தோன்னா நம்ம ராஜசிம்மன் என்று அழைக்கப்படுறார். இவர் தான் பார்த்தோன்னா காஞ்சிபுரத்துல சாரி மகாபலிபுரத்துல காணப்படுகின்ற ஒற்றை சிற்பரதங்கள், அந்த கடற்கு வந்து பார்த்தோன்னா கடற்கோயில்கள் வந்து பார்த்தோன்னா குகை, கடற்கரை குகை கோயில் கண்டுபிடிச்சி கட்டி வந்து பார்த்தோன்னா ராஜசிம்மன். ஸோ இரண்டாம் நரசிம்மன் என அழைக்கப்படுகிறார். ஸோ இவர் தான் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியிருப்பாரு. ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி, காஞ்சிபுரத்தில் காணப்படுகின்ற வைகுந்த பெருமாள் கோவிலை கட்டியவர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விட்டுரு, சரியா? ஸோ இது ரெண்டுமே நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில், காஞ்சிபுரம் எல்லோ எல்லோரா சாரி காஞ்சிபுரத்தில் காணப்படுகின்ற வைகுந்த பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோயில் யார் கட்டினாங்க, சிவன் கோயில் யார் கட்டினான்றதை ஸோ உனக்கு தெரிஞ்சா மறக்காம போட்டு விடு, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். தவறானது எதுன்னு கேட்குறாங்க. சோழ நாடு அப்படின்னு சொல்லும்போது சோழ நாடு தஞ்சாவூர் பகுதி கொண்டது. சோழ நாடு சோறு உடைத்து இன்னைக்கு காவிரி டெல்டா பகுதியில் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவதை பார்த்தோன்னா அதுதான் தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் சொல்லுவாங்க. நெல் ஆராய்ச்சி நிலையம் காணப்படுகிறது. ஸோ ஆடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல. இது சோழ நாடுனா சோழ உடைத்து. அடுத்து பாண்டிய நாடுன்னு சொல்லும்போது முத்து உடைத்து. ஏன்னா முத்து குளிப்பவர்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. முத்துவின் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுவதும் பாண்டிய நாடு, மதுரை கான்செப்ட். ஸோ முத்து நகரம் கரெக்டு. தொண்டை நாடு சான்றோடைத்து. இப்போதான் பார்த்தோம் தொண்டை நாடுன்னு சொல்லும்போது Kanchipuram, Kanchipuram district, so Vellore district, Tiruvannamalai district, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட், இதெல்லாம் உள்ளடக்கிய பகுதி தான் பார்த்தோன்னா தொண்டை நாடு அப்படின்னு போயிருப்பாங்க. காஞ்சிபுரம் இது வந்து பார்த்தோன்னா சான்றோடைத்து, கல்வியில் சிறந்தவர் காஞ்சி அப்படின்னா சான்றோடைத்துன்னு போயிருப்பாங்க. சேர நாடு அப்படின்னு சொல்லும்போது வைரமுடித்து கிடையாது, வேழமுடைத்து அப்படின்னு போயிருப்பாங்க. வேழமுடைத்து அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ இங்க வைரமுடைத்துன்னு போனதால இதுதான் பார்த்தோன்னா தவறானதா போகுது. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஏழு ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுறது? ஏழு அப்படின்னு சொல்லும்போது சப்த அப்படின்னு போயிருப்பாங்க. இப்போ நம்ம சப்தம் எடுத்துக்கலாம். ஏழு ஸ்வரங்கள் சொல்லும்போது சப்த ஸ்வரங்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. இந்த கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏழு கன்னிகள் கொண்டதால அவங்க சப்த கன்னிகள் என்று அழைக்கப்படுகிறன்னு போயிருப்பாங்க. அதே மாதிரி ஏழு ஆறு ஓடும் பகுதி சப்த சிந்து, சப்த சிந்து என்று அழைக்கப்படுகிறது. சப்த சிந்து என்று அழைக்கப்பட்ட பகுதி பார்த்தோன்னா பஞ்சாப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா முதல் முதலாக ஆரியர்கள் வந்து பார்த்தோன்னா மத்திய ஆசியாவிலிருந்து கைபர் மற்றும் போலான் கணவாய் வழியாக ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியாவுக்குள் ஊடுருவி வந்தவர்கள் தான் யாருன்னு பார்த்தோன்னா இந்த ஆரியர்கள். அந்த ஆரியர்கள் தான் பார்த்தோன்னா வேத காலத்தை தோற்றுவிச்சிருப்பாங்க. அவங்க முத முதல்ல ஸ்டே பண்ண இடம் தான் சப்த சிந்து என்று அழைக்கப்பட்ட பஞ்சாப். பாலி வரி விதிப்பில் விவசாயிகள் எத்தனை சதவீதம் வரி செலுத்த வேண்டும் போயிருப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட கிமு ஆயிரத்தி ஐநூறு டு ஆறுநூறு இந்த காலகட்டத்துல விதிக்கப்பட்ட வரி தான் பார்த்தோன்னா பாலி வரின்னு போயிருப்பாங்க. ஆறு மூட்டை நெல் விளைஞ்சுன்னா அதுல ஒரு மூட்டை நெல் கொடுக்கணும். ஸோ ஆறுல ஒரு பங்கு, ஆறில் ஒரு பங்குக்கு பேர் தான் பாலி வரி என்று வசூலிக்கப்பட்டது. So one by six is right answer. அடுத்து கீழ்கண்டவற்றுள் ரிக் வேத கால மக்கள் அறிந்திருந்த உலோகம் எதுன்னு கேட்குறாங்க. ரிக் வேத காலம் அப்படின்னு சொல்லும்போது வந்து முன் வேத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிக் வேத காலத்தை முன் வேத காலம் என்று அழைக்கப்படும். இதோடைய காலம் அப்படின்னு சொல்லும்போது கிமு ஆயிரத்தி ஐநூறு டு கிமு ஆயிரம் வரைக்கும் பார்த்தோன்னா ரிக் வேத காலமாக அறியப்படுகிறது. இந்த ரிக் வேத காலத்துல தான் பார்த்தோன்னா தங்கம், இரும்பு, தாமிரம் எல்லாமே பயன்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி காப்பர் அப்படின்னு சொல்லும்போது யார் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோன்னா சிந்து சமவெளி மக்கள் காப்பர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க தங்கமும் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இரும்பு அப்படின்னு சொல்லும்போது பொதுவா வேத கால பீரியட்னு சொல்லும்போது உலோக காலம், that especially இரும்பு காலமாக அறியப்படுகிறது. இரும்பின் பயன் சிந்து சமவெளி மக்கள் தெரியாது. பட் வேத காலத்துக்கு பின்னாடி அந்த வேத காலங்களுக்கு வந்து இரும்பு பயன்படுத்தியிருப்பாங்க. இரும்பு கலப்பைகள் கொண்டு ஏறு உழுதிருப்பாங்க அப்படின்ற கான்செப்ட் எல்லாமே இரும்பு மண்வெட்டி கடப்பாறைகள்லாம் பயன்படுத்த சான்றுகள் வந்து நமக்கு வந்து கிடைத்துள்ளது. அப்ப தங்கம், இரும்பு, தாமிரம் எல்லாமே வேத காலத்துல பயன்படுத்தப்பட்டது. அடுத்து பிரிட்டானிய மொழியில் கிர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு போயிருப்பாங்க. கிர் அப்படின்னா நீளமான, கிர் அப்படின்னு சொல்லும்போது நீளமான அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ கிர் காடுகள் இந்த மாதிரி நீளமான காடுகள் இந்த மாதிரி எடுத்துட்டு போயிருப்பாங்க. அடுத்து இந்திய நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் இதிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பார்த்தோன்னா சத்தியமேவ ஜெயதே, சத்திய மேவ ஜெயதே அப்படின்னு போயிருப்பாங்க. இந்த சத்தியமேவ ஜெயதே அப்படின்றது பொருள் பார்த்தோன்னா வாய்மையே வெல்லும் தமிழ்ல போயிருப்பாங்க. இங்கிலீஷ்ல ட்ரூத் is alone Trump அப்படின்னு போயிருப்பாங்க. நம்முடைய இந்திய நிலச்சனை சாரநாத் தூணுக்கு கீழே பார்த்தோன்னா ஸோ இந்த சிம்பிள் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்திய தேசிய சிம்பிள் சிம்பிள் சீல் குத்து மாதிரி வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தான். ஸோ இது எங்க எடுத்திருப்பாங்கன்னா முண்டக உபநிடதம். சரியா, உபநிடதம் சொல்லியிருப்பாங்க. That especially Mundaka உபநிடதம் எடுக்கப்பட்டதா இது. ஸோ இது எழுதப்பட்ட மொழி அப்படின்னு பார்த்தோன்னா தேவநாகரி லாங்குவேஜ், தேவநாகரி லாங்குவேஜில் எழுதியிருப்பாங்க. அடுத்து சமண சமயம் எத்தனை தீர்த்தங்கர்களை கொண்டது அப்படின்னு சொல்லும்போது கிமு ஆறாம் நூற்றாண்டில் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு சங்கம் தான் பார்த்தோன்னா சமண சதன் போயிருப்பாங்க. இந்த சமண மதத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்லும்போது வர்த்தமானர் என்று அழைக்கப்படுகின்ற மகாவீரர். அவரு இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர். மொத்தமா சமண மதத்துல எத்தனை தீர்த்தங்கரர் இருந்தான்னு சொல்லும்போது இருபத்தி நாலு தீர்த்தங்காரர் இருந்திருப்பாங்க. இதுல நமக்கு தெரிஞ்சது ரெண்டு மூணு பேர் தான் கிளியரா தெரியும். ஸோ முதலாவது தீர்த்தங்காரர் அப்படின்னு சொல்லும்போது ஆதிநாதர் அல்லது ரிஷப தேவர்னு போயிருப்பாங்க. ஆதி நாதர் அல் அலைஸ் ரிஷப தேவர் அப்படின்னு போயிருப்பாங்க. ரிஷப தேவர். ஸோ ரெண்டாவது அப்படின்னு இருக்கும்போது ரெண்டாவது தெரியாது. இருபத்தி ரெண்டாவது சொல்லும்போது நேமிநாதர் அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ அடுத்து இருபத்தி மூணாவது சொல்லும்போது பர்சவநாதர் அப்படின்னு எடுத்திருப்பாங்க. சரியா, பர்சவநாதர் இவர் வந்து பார்த்தோன்னா இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரர். இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் தான் பார்த்தோன்னா மகாவீரர். ஸோ இவருடைய இயற்பெயர் பார்த்தோன்னா வர்த்தமானார் அப்படின்னு போயிருப்பாங்க. இதுதான் கான்செப்ட். இந்த நேமிநாதர் சொல்லும்போது தமிழ்நாட்டிலே மிக உயரமான நேமிநாதர் சிலைகள் காணப்படுதுன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் காணப்படுகிறது. பதினாறு அடி உயரம் கொண்டது. பதினாறு அடி உயரம் கொண்டது. ஸோ திருவண்ணாமலை போலூர் டு போகும்போது வடமாதி மங்கல்னு ஒரு ஏரியா, அங்கே இறங்குனீங்கன்னா திருமலை அப்படின்ற ஊர்ல தான் பார்த்தோன்னா இந்த நேமிநாதருக்கான சிலை வந்து பார்த்தோன்னா காணப்படுகிறது. அடுத்து இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரான பார்சவநாதர். இவரை ஃபாலோ பண்ணவங்க எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னு பார்த்தோன்னா வெள்ளை ஆடை அணிந்தவர்கள். இவங்க எல்லாரும் பார்த்தோன்னா ஸ்வேதம்பரர்கள். இவங்கெல்லாம் ஸ்வேதம்பரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் தான் பார்த்தோன்னா மகாவீரர். ஸோ அவரை ஃபாலோ பண்ணவங்க தான் பார்த்தோன்னா ஆடை அணியாதவர்கள். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா திகம்பரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ரைட்டு. அடுத்து சத்தியம் என்பது உண்மை மற்றும் பேசுதல் ஒண்ணு. பிரம்மச்சாரியம் என்பது பணம் பொருள் மீது ஆசை கொள்ளாமைன்னு போயிருப்பான். பிரம்மச்சாரியம் அப்படின்னாக்கா கல்யாணம் பண்ணாம போறதுதான் பிரம்மச்சரியம். பிரம்மச்சாரியா இருக்கிறாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணாம இருக்கிறதான் குறிப்பிட்டிருப்பான். பணம் பொருள் மீது ஆசை கொள்ளாமை வந்து கிடையாது. ஸோ அது வந்து பார்த்தோம்னா சொல்லுவாங்க சன்னியாசம் போயிருப்பாங்க. ஸோ ஒன்று சரி, ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா தப்பு. ரெண்டாவது தப்பு, ஃபர்ஸ்ட் மட்டும் சரி. அடுத்து மகாவீரரின் போதனைகள் தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லும்போது மகாவீரர் அப்படின்னா இந்த இடத்துல சமண மதம். சமண மதம் வந்து பார்த்தோன்னா அவருடைய போதனைகள் தொகுத்தவர் சொல்லும்போது கௌதம சுவாமி அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஆகம சித்தாந்தம், ஆகம சித்தாந்தம் அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்து புத்தர் எங்க பிறந்தாருன்னு சொல்லும்போது நேபாளத்துல இருக்கிற லும்பினி வனம், கபிலவஸ்து லும்பி லும்பினி வனம்னு போயிருப்பாங்க. நேபாளத்துல பிறந்திருப்பாரு. அவர் இறந்து பார்த்தோன்னா குஷி நகரம், உத்தரப்பிரதேஷ். குஷி நகரத்துல உத்தரப்பிரதேசல இறந்திருப்பாரு. அடுத்து புத்த மடாலயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? புத்த மடாலயங்கள் அழைக்கப்பட்டது விகாரங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பீகார்ல தான் பார்த்தோன்னா இந்தியாவிலேயே அதிகமான புத்த மடாலயங்கள் காணப்படுகிறது அப்படின்னு கூறிப்பாங்க.
பௌத்த சமயத்தில் இரண்டாவது மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னு போயிருப்பாங்க. புத்த மாநாட்டுல புத்த சமணத்துல மொத்தம் நான்கு மாநாடு நடந்திருக்கும். ஸோ ரெண்டாவது மாநாடு வைசாலி, நடத்தியவர் பார்த்தோன்னா காலா சோகா. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு பார்த்தலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ முதல் புத்த மாநாடுன்னு சொல்லும்போது அஜாத சத்ரு, அஜாத சத்ரு அப்படின்னு போயிருப்பாங்க. புத்தரின் சமகாலத்தவர். இது வந்து பார்த்தோன்னா ராஜ கிருதம், அதான் ராஜ்கீர் என்று அழைக்கப்படுகின்ற ராஜ கிருதத்துல வந்து பார்த்தோன்னா முதல் புத்த மாநாடு நடத்தியிருப்பாரு. ரெண்டாவது புத்த மாநாடுன்னு சொல்லும்போது வைசாலி, சரி நடத்துறது பார்த்தோன்னா காலசோகா, காலசோகர். ஸோ இவர் தான் நடத்தியிருப்பாரு. வைசாலி அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தோன்னா நடத்தியிருப்பாங்க. மூணாவது புத்த மாநாடுன்னு சொல்லும்போது வெல் நோன் அஸ் எல்லாருக்குமே தெரிந்த தேவனாம் பிரியர் என்று அழைக்கப்படுகின்ற அசோகர் தான் பார்த்தோன்னா மூணாவது புத்த மாநாட்டை நடத்தியிருப்பாரு. அவருடைய தலைநகரமான பாடலி புத்திரத்துல பண்ணியிருப்பாங்க. ஸோ நாலாவது புத்த மாநாடுன்னு சொல்லும்போது நடத்தியவர் வந்து பார்த்தோன்னா கனிஷ்கர். நடத்தியவர் வந்து கனிஷ்கர். ஸோ எங்க நடத்தியிருப்பாருன்னு பார்த்தோன்னா காஷ்மீர்ல நடத்தியிருப்பாங்க. இதுதான் நான்கு புத்த மாநாட்டுக்கான கான்செப்டா கொடுப்பாங்க. அடுத்து கீழ்கண்டவற்றில் பௌத்த நூல் எதுன்னு சொல்லும்போது பொதுவா பௌத்த நூல் அப்படின்னு கொடுக்கும்போது திரிபீடகங்கள் அப்படின்னு போயிருப்பாங்க. திரி ரத்தினம் வேற, திரிபீடகம் வேற, சரியா? ஸோ திரி ரத்தினம் திரிபீடகம் அப்படின்னு போயிருப்பாங்க. திரி ரத்தனங்கள் அப்படின்னு சொல்லும்போது மூன்று ரத்தனங்கள்னா மகாவீரருடைய சம்மந்தது, திரிபீடங்கள்னா புத்தருடைய சம்மந்தப்பட்டது. புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல்னு சொல்லும்போது புத்த சரிதம். புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல் புத்த சரிதம் எழுதியவர் அஸ்வகோசர், பாலி மொழியில எழுதியிருப்பாரு. அதே மாதிரி புத்தருடைய அவங்கள பற்றி குறிப்பிட்ட நூல்கள்னு சொல்லும்போது ஜாதக கதைகள் அப்படின்னு போயிருப்பாங்க, சரியா? ஜாதக கதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது the light of Asia, ஆசிய ஜோதி புத்தரின் வாழ்க்கை வரலாற்று கூறும் நூலாக கருதப்படுகிறது. புத்தர் தனது முதல் போதையை நிகழ்த்திய இடம் எங்கன்னு சொல்லும்போது சாரநாத் மான் பூங்கா. சாரநாத்ல இருக்கிற மான் பூங்கால தான் தன்னுடைய முதல் உரையை நிகழ்த்தினாரு. புத்தர் ஞானம் பெற்ற இடம் சொல்லும்போது புத்த கயா, சரியா? போதி மரத்தின்னு சொல்லும்போது அரச மரம், அரச மரத்தின் கீழ் ஞானம் பெற்றதால் வந்து புத்த கயா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. அடுத்து நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? நந்த வம்சம் சொல்லும்போது இந்தியாவில் முதல் முதலாக பேரரசை உருவாக்கிய ஒரு வம்சம் சொல்லும்போது நந்தர்களே உருவாக்கி இருப்பாங்க. நந்த வம்சத்தை தோற்றுவித்தவர் பார்த்தோன்னா மகாபத்ம நந்தர். இவர் தான் நந்த வம்சத்தை தோற்றுவித்திருப்பாரு. இவருக்கு பின்னாடி வந்த மொத்தமா ஒன்பது பேர் ரூல் பண்ணதால் இவங்க வந்து நவ நந்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் முதல் முதலில் பேரரசு என்ற கான்செப்ட் உருவாக்கியவர்கள் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள்னா நந்த வம்சத்தை சார்ந்தவர்கள். அதுக்கப்புறம் டெவலப் பண்ணி விட்டது தான் யாருன்னு பார்த்தோன்னா மௌரிய பேரரசு, that especially அசோகர். அவருடைய காலகட்டத்துல பார்த்தோன்னா மிகச்சிறந்த பேரரசாக கருதப்படுவது மௌரிய பேரரசுல அசோகருடைய ஆட்சி காலம். இண்டிகா என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது இண்டிகா அப்படின்னா மெகஸ்தனிஸ் அப்படிதான் எழுதியிருப்பாரு. ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா செலுக்கஸ் நிக்கோடரின் தூதுவராக கருதப்படுவர் தான் பார்த்தோன்னா மெகஸ்தனிஸ். அவருடைய எழுது நூல் தான் இண்டிகா. இது வந்து பார்த்தோன்னா மௌரிய வம்சத்தை பற்றி அறிந்து கொள்ளும் நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. அடுத்து கிரேக்கர்கள் பிந்துசாரரை எவ்வாறு அழைத்தனர்? பிந்துசாரர் அப்படின்னு சொல்லும்போது அமிர்த கதா. பிந்துசாரர் சொல்லும்போது அசோகருடைய அப்பா தான் பிந்துசாரர். அவருடைய பெயர் வந்து பார்த்தோன்னா அமிர்த கதா அப்படின்னு சொல்லுவாங்க. அமிர்த கதா அப்படின்னா எதிரிகளை அழிப்பவன், எதிரிகளை அழிப்பவன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா சிம்மசேனா அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய இயற்பெயர் பார்த்தோன்னா சிம்மசேனா. சரியா? சிம்ஹசேனா, சிம்மசேனா என்று அழைக்கப்படுவதுதான் பார்த்தோன்னா பிந்துசாரர். அவருடைய இயற்பெயர் தான் சிம்மசேனா. ஸோ அவர் தான் சொல்லுவாங்க அமிர்த கதா என்று அழைக்கப்படுறார் அப்படின்னா எதிரிகளை அழிப்பவன் அப்படின்னு மீனிங். அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை ஒளிகிறார் என்று கூறினார் பார்த்தோன்னா எச் வெல்சல் என்ற வரலாற்று ஆசிரியர் தான் குறிப்பிட்டிருப்பாரு. கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு, இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இதான் பார்த்தோன்னா கிமு இரநூத்தி அறுபத்தி ஒண்ணுல கலிங்க போர் ஏற்பட்டிருக்கும். ஸோ தலைமை தாங்கி நடத்தி ஜெயிச்சது யாருன்னு பார்த்தோன்னா அசோகர். பாடலிபுரத்திலிருந்து தற்போது கலிங்கம் ஒடிசா என்று அழைக்கப்படுகிற பகுதி வரைக்கும் பார்த்தோன்னா போய் போர் புரிஞ்சு ஜெயிச்சிருப்பாரு. அந்த போர் புரிஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா திரும்பி பார்க்குறாரு, கை போனதும் கால் போனதும் வெட்டுப்பட்டு ரத்த வெள்ளத்துல எல்லாம் ஓடிக்கிட்டு பார்த்துட்டு, ஸோ இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு போர் ஜெயிச்சும் இந்த வெற்றியை கொண்டாடுறது கூட பெரிய ஆள் கிடையாது, இவ்வளோ பெரிய சாவடிச்சு அந்த வெற்றி ருசித்து நம்ம என்ன பண்ண போறோன்றதை அவர் ஃபீல் பண்றாரு. உடனே என்ன பண்றாரு, என் வாழ்நாள்ல இதுக்கப்புறம் நான் வந்து போரே புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெற்றிக்கு பின் போரை துறந்த உலகின் முதல் அரசர் அசோகர். அதுக்கப்புறம் நினைப்பாரு கால்நடைக்கு தனியாக மருத்துவம் அமைச்சிருப்பாரு. ஸோ மக்களுக்கு தேவையான சாலை வசதிகளை மேம்படுத்தி கொடுத்திருப்பாரு. சாலைகள் வந்து பார்த்தோன்னா மரங்கள் நட்டிருப்பாரு, குளங்களை வெட்டி நீர்நிலைகளை பெருக்கியிருப்பாரு, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரு. ஸோ தனக்கு ஆட்சிக்கு பிறகு பார்த்தோன்னா புத்த மதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்தியாவிலிருந்து ஆசிய முழுவதும் புத்த மதம் பரவ காரணமாக இருந்தவரும் இந்த அசோகர் அவர்கள் தான். அடுத்து மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னு சொல்லும்போது மௌரிய வம்சம் ஸ்டார்ட் வித் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிந்துசாரர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கடைசி அரசர்னு சொல்லும்போது கடைசி பேரரசர் கிடையாது, கடைசி அரசர்ன்றதான் கரெக்டு. பிருகத்ரதா இவர் தான் கடைசி அரசர். இதுக்கப்புறம் பார்த்தோன்னா இவரை சாவடிச்சுட்டு ஆஹ் புஷ்யமுத்திர சுங்கர் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சுங்க வம்சத்தை இந்தியாவில் நிறுவியிருப்பாங்க. சரியா? ஸோ பிருகத்ரதா என்பது சரியான விடை. அடுத்து முத்ரா ராட்சகம், முத்ரா ராட்சசம் என்ற நூலை எழுதியது யாருன்னு பார்த்தோன்னா விசாக தத்தர். முத்ராட்சகம் முத்ரா ராட்சகம்னு போயிருப்பாங்க. முத்ரா ராட்சசம் அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா விசாக தத்தர் தான் எழுதியிருப்பாரு. அடுத்து தமிழ் மொழியானது லத்தீன் அளவிற்கு பழமையானது என்று கூறியவர் யாருன்னு பார்த்தோன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட். இவர் வந்து பார்த்தோன்னா அமெரிக்காவில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல பெரிய பேராசிரியர் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுவார். அவர் தான் சொல்லுவார். ஸோ உலகத்திலேயே பழமையான மொழின்னு சொல்லும்போது லத்தீன், அந்த லத்தீன் மொழி அளவுக்கு பழமையானது தான் பார்த்தோன்னா தமிழ் மொழி அப்படின்னு சொன்னது பார்த்தோன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட். ஒரு தமிழ் அமெரிக்காவில் காணப்படுகின்ற ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருப்பாரு, தமிழ் ப்ரொஃபஸரா. அடுத்து பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்துவர் யார் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன். இது ஒரு previous year question. So Cheran Senguttuvan அப்படின்னு கொடுக்கும்போது இவர் வந்து பார்த்தோன்னா பிலாங்ஸ் டு சேர மரபை சார்ந்தவர், சேர மரபை சார்ந்த இவருடைய தம்பி தான் என்ன எழுதியிருப்பார்னா சிலப்பதிகாரம் அப்படின்னு நூலை எழுதியிருப்பாரு. ஸோ இளங்கோவடிகள். அந்த சிலப்பதிகாரத்துல ஃபைனல் சீனா போகும்போது ஸோ இவங்க வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க அவங்க ஹஸ்பண்டை அந்த கால் சொல்லும்போது வந்து பார்த்தோன்னா பாண்டியன் வந்து பார்த்தோன்னா கொன்று வா. ஸோ அதாவது பார்த்தோன்னா கால் சிலம்பை கொன்று இந்த கல்வனை கொண்டு வா அப்படின்னு சொல்றது பார்த்தோன்னா கல்வனை கொன்று கால் சிலம்பு கொண்டு வான்னு தப்பா மீன் பண்ணிட்டு அவனை சாவடிச்சு இந்த கால் குழம்பு எடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த கால் சிலம்புக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஒரு கால் சிலம்பு எடுத்துக்கிட்டு ஸோ ஒரு மாதிரி என்ன சொல்றது, இந்த ஃபேடான ஒரு ஃபேஸோட ஒரு மாதிரி கண்ணுல இதோட அந்த தலைமுடி விரிச்சு போட்டுட்டு இந்த போன கோலத்தை பார்த்தபோது பாண்டியன் மன்னன் இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஒரு உயிரளவுல இறந்துட்டான். பட் சும்மா பேரளவு தான் உயிர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை உடச்சி பார்க்கும்போது அதுல இருந்தது ஸோ மாணிக்க பரல்கள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சு, ஸோ அந்த இடத்துல உயிரை விட்டுருப்பான்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நூலை எதுன்னு தான் பார்த்தோன்னா இவருடைய தம்பி இளங்கோவடிகள் தான் எழுதியிருப்பாரு. இவர் இங்கிருந்து இலங்கை சாரி இமயமலை வரைக்கும் போயிருப்பார். இமயமலை வரைக்கும் போயிட்டு போர் புரிஞ்சு இமயமலையில இருந்து கண்ணகிக்கு சிலை செய்வதுக்கு அங்கிருந்து ஒரு கல் எடுத்துன்னு வந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருப்பாரு, சிலை செஞ்சிருப்பாரு. கண்ணகிக்கு சிலை செஞ்சுட்டு பத்தினி வழிபாட்டை தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்தோன்னு சொல்லும் போது சேரன் செங்குட்டுவன் என்ற சேர மரபை சார்ந்த அரசர் தான் காரணமா அமைஞ்சிருப்பாரு. அடுத்து கொற்கையின் தலைவன் என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லும்போது கொற்கையின் தலைவன், கொற்கையின் வேந்தன் என்று அழைக்கப்பட்டவர் பார்த்தோன்னா பாண்டிய நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியன் பாண்டிய வம்சத்திலே மிகச்சிறந்த படை வீரன், பாண்டிய வம்சத்திலே மிகச்சிறந்த போர் படை தரை வீரமாக கருதப்படுகிறார்னு பார்த்தோன்னா பாண்டிய நெடுஞ்செழியன். கொற்கை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தோன்னாக்கா ஸோ அவங்களுடைய தலைநகரம் கொற்கை. சரி, அதனால இந்த கொற்கை கைப்பற்றி இது பண்ணதால வந்து கொற்கையின் வேந்தன் அல்லது கொற்கையின் தலைவன் என அழைக்கப்படுகிறார். சரியா, ஓகே. இன்னைக்கு பார்த்த இந்த முப்பது கேள்விகளும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்க மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ அதுக்கான விடைகளை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸ்ல உங்களை மீட் பண்றேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.